நமது அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் கடந்த 160 வருஷமா மலை உச்சியில் உள்ள தீபத்தூண் வந்து ஏற்றப்படாமலே இருந்திருக்கு தீபம் கார்த்திகை தினத்தில். அது சம்பந்தமாக நம்ம இப்போ ரிட் பெட்டிஷன் தாக்கல் செஞ்சுருந்தோம். மதுரையை சேர்ந்த திரு ராம ரவிக்குமார் தாக்கல் செஞ்சிருந்த அந்த ரிட் பெட்டிஷனில் இந்த வருஷத்திலிருந்து தீபத்தூணில் மலை உச்சியில் வந்து தீபம் ஏற்றணும், இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகம் கோயில் நிர்வாகம் ஏற்றணும்னு தெளிவாக உத்தரவு கொடுத்துருந்தாங்க. அந்த உத்தரவு இன்னைக்கு வரைக்கும் வந்து செயல்படுத்தாமல் காலம் கடத்திட்டே வந்ததுனால இன்னைக்கு மதியம் 1 மணிக்கு அந்த நீதிமன்றத்தில் முறையிட்டோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்ய சொன்னாங்க நீதிபதி. நீதிமன்ற அவமதிப்பு தாக்கல் செஞ்சோடனே திருப்பி 3 மணிக்கு அந்த கேஸ் விசாரணைக்கு வந்தது. அப்போ நீதிமன்றம் வந்து அவங்கள நேரடியாக 5 மணிக்கு கோயிலுடைய செயல் அலுவலரையும் மதுரை மாநகரத்துடைய காவல் ஆணையரையும் வீடியோ கான்ஃபரன்ஸில் அப்பியர் ஆக சொன்னாங்க. ஆனால் அவங்க 2 பேரும் அப்பியர் ஆகலை. கண்டெம்ட் வரும், அதுக்கு முன்னாடி கண்டெம்ட் வராது, இது ப்ரீ மெச்சூர் ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதனால நான் வந்து 6:05க்கு நான் அந்த வழக்கு எடுத்துக்கிறேன், 6 மணி வரைக்கும் நீங்கள் நீதிமன்றத்தோட உத்தரவை செயல்படுத்துறீங்களான்னு நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு 6:05க்கு எடுத்தாங்க. 6:05க்கு அவங்க வந்து மலை உச்சியில் வந்து விளக்கு ஏற்றலை, தீபத்தை ஏற்றலை. அதனால மதுரை உயர்நீதிமன்றத்தில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடைய கமாண்டண்ட்டை நேராக வர சொல்லி மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடைய உதவியோட மனுதாரர் ராமரவிக்குமார் உள்ளிட்ட இன்னும் சில மனுதாரர்கள் இருக்கிறாங்க. எல்லாரையும் வந்து போயும் அவங்களோட அதிகபட்சம் ஒரு 10 பேர் வந்து மேலே போகலாம், போய் அவங்களே வந்து மேலே போய் ஏற்றலாங்கிற ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு மதியம் அந்த வழக்கு திருப்பி 1 மணிக்கு போட்டுருக்குறாங்க. இதை கம்ப்ளை பண்ணிட்டோமான்னு தெரிஞ்சுக்கிறக்காக நாளைக்கு இந்த வழக்கு 1 மணிக்கு வருது. இப்போ எல்லாரும் வந்து மனுதாரர்கள் எல்லாரும் திருப்பரங்குன்றம் மலையில 120 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து மலை உச்சியில தீபம் ஏத்துறதுக்காக வந்து மனுதாரர்கள் எல்லாம் போக போறாங்க. இது வந்து முருக பக்தர்கள் அனைவருக்கும், அதுவும் முதல் படை வீடான முருகனுடைய திருப்பரங்குன்றத்துல இது நடக்கிற மிக சிறப்பு வாய்ந்தது. இதை பொறுத்த வரைக்கும் எந்த சமூகத்துக்கும் எதிரான செயல் கிடையாது. இந்த தீபம்ங்கிறது வருடத்துல ஒரு நாள் நடக்க வேண்டிய விஷயம். இதை வந்து மாநில அரசாங்கம் அவங்க வந்து